ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சந்ததி உற்பத்தி தத்துவம். ஓ குருவே, நமக்கு தாய் மாயை என்றும் அது சக்தி என்றும் முன் சொன்னீர்கள் அல்லவா? ஆனால் உலகத்தில் ஸ்திரீகளுக்கு கற்பம் உண்டாகிறதும் அவர்கள் குழந்தைகளை பிரசவிக்கவும் செய்கிறார்கள். அப்படி பிரசவிப்பவரையாகும் நாம் தாயார் என்று சொல்லுகிறோம். இது எவ்விதமென்று விவரமாய் சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். யார் பிரசவிக்கிறார்கள்? ஸ்திரீகள். ஸ்திரீகள் பிரசவிப்பதன் காரணம் என்ன? கற்பம் உண்டாயிருந்ததினால். கற்பம் எந்த பிரகாரத்தில் உண்டாகின்றது? சம்யோகத்தினால். சம்யோகம் இல்லையானால் கர்ப்பம் உண்டாகுமோ? உண்டாகாது. சம்யோகம் செய்தால் கர்ப்பம் உண்டாக காரணம் என்ன? சுக்கிலம், அதாவது விந்து சென்று விழுகின்றதினால் ஆகும். சுக்கிலம் இல்லை என்றால் கர்ப்பம் உண்டாகுமோ? உண்டாகாது. அப்பொழுது கர்ப்பம் உண்டாவதற்கு சுக்கிலம் என்னவாகிறது? பீஜமாகிறது. பீஜம் என்றால் என்ன? வித்து, அதாவது விதை. வித்து இல்லாமல் யாதேனும் உண்டாகுமோ? உண்டாகாது. உங்களுடைய கைவசம் கொஞ்சம் நெல் விதை இருக்கின்றதாக வைத்துக் கொள்வோம். அதை பயிர் செய்ய வேண்டும். அதை எவ்விதத்தில் பயிர் செய்கிறது? வயலின் ஒரு பாகத்தை உழுது சேராக்கி சமப்படுத்தி அதில் விதைக்கிறது. அந்த வித்தினை விதைக்க வேண்டிய இடத்திலல்லாமல் வேறு இடத்தில் வித்திட்டால் முளைக்குமோ? முளைக்கும். ஒரு காலமும் முளைக்காது. விதைக்க வேண்டிய இடத்தில் அல்லாமல் வேறு இடத்தில் விதைத்தால் ஒரு காலமும் முளைக்காது. ஆனால் நீங்கள் அவ்விதையை பத்திரப்படுத்தியிருந்த களஞ்சியத்திலிருந்தோ அறையிலிருந்தோ முளைக்குமோ? முளைக்காது. அந்த விதையை ஒரு பாறையின் மேல் அல்லது ஜலமுள்ள கிணறு, குளம், நதி, சமுத்திரம் இவைகளில் போட்டாலோ அது முளைக்குமா? முளைக்காது. காரணம் என்ன? விதைப்பதற்காக தயார் செய்த இடத்தில் அல்லாமல் இருப்பதினால். அப்பொழுது விதைக்க ஏற்படுத்திய இடத்தில் அல்லாமல் விதைத்தால் முளைக்கிறதில்லை. இந்த விதைக்க வேண்டிய இடத்தில் விதைத்தால் அது முளைத்து வளர்ந்து முதிர்ந்து கதிர் உண்டாகிறது. ஆனால் அந்த கதிரை நெற்கதிர் என்றோ வயலின் கதிர் என்றோ சொல்லுவது? நெற்கதிரென்றே சொல்லுவேன்.
அந்த கதிர் வயலில் அல்லவா உண்டாயிற்று? எதை கொண்டாகும் நெற்கதிர் என்று சொல்லுவது? அந்த வயலில் நெல் விதையை விதைக்கவில்லை என்றால் அந்த நெற்கதிர் உண்டாவதில்லை. அப்பொழுது அந்த நெல் விதையிலிருந்துதான் அந்த கதிர் உண்டாயிற்று. அதனால்தான் நெற்கதிர் என்று சொல்ல காரணம். அந்த வயலை கொண்டுள்ள தேவை என்னவாயிருந்தது? விதை விதைத்து பயிர் செய்ய வேண்டிய தேவைக்காகும். அந்த விதையை வயலில் பயிர் செய்து கதிர் உண்டான போது வயலிலிருந்து உண்டானதென்று சொல்லக்கூடுமோ? கூடாது. ஆனால் அந்த நெற்கதிர் எதிலிருந்து உண்டானதென்று சொல்ல வேண்டும்? விதையிலிருந்து. அப்பொழுது அந்த கதிரை பிரசவித்தது யாராகும்? வயலோ வித்தோ? வித்தாகும் பிரசவித்தது. ஆனால் அந்த வித்தை விதைக்க வேண்டியதல்லாத இடத்தில் விதைத்தால் முளைக்கிறதில்லை. அது மாத்திரமல்லாமல் அந்த வயலை உழுது சமப்படுத்தி அதில் வித்திட்டால் சமமாகி தளர்ச்சியாயிருக்கும் சேற்றில் அவ்வித்து விழுந்து சேற்றில் பதிந்து தளர்ச்சியானால் பருக்கவும் முளைக்கவும் வேரிறங்கவும் முடிகிறது. அப்பொழுது அதற்கு யாதொரு தடையும் அல்லாமல் அது வளர்ந்து வருகிறது. அந்த இடம் தளர்ச்சி இல்லாதிருந்தால் சேறு இறுகி விதை நெருங்கி முளைக்கிறதற்கும் வேர் இறங்குவதற்கும் முடியாமல் நசித்துப் போகிறது. அப்பொழுது வித்து விதைக்க வேண்டிய இடம் உழுது சமப்படுத்தி தளர்ச்சியாயும் இருக்க வேண்டும். இம்மாதிரியேதான் சுக்கிலம், அதாவது விந்து என்னும் வித்தினை போட்டு முளைப்பிக்க வேண்டிய இடமாகும். கர்ப்பம் உண்டானதென்றும் பிரசவித்ததென்றும் சொல்லி வருகிற ஸ்திரீகளுக்குள்ள சம்யோக இடம் என்று நினையுங்கள். அந்த இடம் தவிர மற்ற யாதொரு இடத்திலும் சுக்கிலமாகிய வித்தை போட்டால் கர்ப்பம் உண்டாகுமா? உண்டாகாது. காரணம், சுக்கிலமாகிய விதையை விதைக்க வேண்டியதல்லாத மற்ற இடத்தில் போட்டதினால் ஆகும். சுக்கிலமாகிய விதையை போட வேண்டிய ஸ்தலமாகிய வயலை தளர்ச்சி செய்கிறது தான் புணர்ச்சி. அந்த சம்யோகம், அதாவது புணர்ச்சியினால் அந்த ஸ்தலம் தளர்ச்சியாகிறது. அப்பொழுது 4ஆம் அத்தியாயத்தில் சொன்ன பிரகாரம் முட்டை வடிவாகி சுக்கிலம் சென்று விழுகிறதும், அந்த தளர்ச்சியாயிருக்கின்ற ஸ்தலம் அதற்கு சேர்க்கையாய் நின்று முட்டை வடிவாகிய வித்து முளைத்து வருவதற்கு வேண்டி தளர்ச்சியாகிறதும், அப்பொழுது அது பருத்து மூப்படைந்த போது உடைந்து வெளியில் வருகிறதாகும் சந்தானம். அப்பொழுது அந்த ஸ்திரீ பிரசவித்தாள் என்று சொல்லுவதற்கிடமுண்டோ? இல்லை. என்ன காரணம்? அந்த சுக்கிலத்தில் இருந்தாகும் உண்டானது. சுக்கிலம் இல்லை என்றால் பிரசவிப்பதில்லை.
ஆனால் புருஷன் சுக்கிலத்தை தரிக்கின்றது, அதாவது நிலை நிறுத்துகிறது தான் கர்ப்பம். அது எப்படியென்றால் ஜடமாகிய புறத்தில் சுக்கிலத்தை கற்பிக்கிறது, அதாவது வெளியில் விடாமல் பத்திரம் செய்து விருத்தியாக்குகின்றது. அப்பொழுதாகும் கர்ப்பம் தரித்ததென்று சொல்லப்படுகிறது. அந்தப்படி செய்யாவிட்டால் சுக்கிலம் உண்டாகி சந்தானம் உண்டாவதற்கு முடியுமா? முடியாது. அப்பொழுது யாராகம் கர்ப்பம் தரித்திருந்தது? புருஷன். ஆனால் பிரசவிக்கின்றது புருஷன். இவ்விதம் சொல்லப்படும் புருஷன் தரிக்கின்ற கர்ப்பத்தை ஸ்திரீகள் என்று சொல்லப்பட்டவர்களுடைய புணர்ச்சி இடமாகிய வித்தை விதைக்க வேண்டிய இடத்தில் புணர்ச்சி செய்து தளர்ச்சியாக்கி அந்த தளர்ச்சியில் வித்தாகின்ற சுக்கிலத்தை புருஷன் பிரசவித்து அந்த சுக்கிலத்திலிருந்து மனிதரென்று அபிமானித்து வருகின்றவராகிய பிரகிருதி, அதாவது இயற்கையாயிருக்கின்ற ரூபத்தினுடன் உள்ளவர் உண்டாகின்றனர். அதில் புருஷர் என்று சொல்லுகின்றவரில் அடங்கியிருக்கின்ற சுக்கிலத்திலிருந்து உட்பவித்தால், அதாவது உண்டானால் புருஷர் என்று சொல்லி வருகிறவருடைய ரூபமும், ஸ்திரீ என்று சொல்லி வருகிறவரில் அடங்கியிருக்கின்ற சுக்கிலத்தில் இருந்து உண்டானால் ஸ்திரீ என்று சொல்லி வருகிறவருடைய ரூபமும் உண்டாகின்றன. ஆத்ம வணக்கம்.